வணக்கம். கோயம்புத்தூர் திருமூலர் வேதசக்தி அகாடமியினுடைய வலி நிவாரணமும் கரயோக பயிற்சி. இதில் வலி வருவதற்கு மிக முக்கியமான காரணங்களுள் ஒன்று, காரணங்கள், நான் காரியத்தையே பேசவில்லை, காரியம்தான் நாம் இங்கு பேசுகிற சிம்டம். காரணங்களில் ஒன்று வில் நரம்பு, விசை நரம்பு. இந்த வில் நரம்பு விசை நரம்புல எங்கேயாவது ஒரு தடங்கல் ஏற்பட்டுவிட்டால் உடம்பில் வலி ஏற்பட்டுவிடும். வில் நரம்பு என்றால் என்ன என்றால், உடலில் உள்ள சந்திகளெல்லாம் அசைவதற்கு, இந்த கையினுடைய மணிக்கட்டு என்று சொல்லுகிற இந்த பகுதி அசைவதற்கும், இந்த முழங்கை அசைவது நீட்டி மடக்குவதற்கும், நான் பேசுகிற பொழுது என்னுடைய ஜா மசில் மேல் கீழாக போயிட்டு வருவதற்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த கையை மேலே தூக்குவதற்கெல்லாம் அசைகின்ற தன்மைக்கு உதவுகிற நரம்புகளை வில் நரம்பு என்றும், அந்த வில் நரம்பில் பாதிப்பு ஏற்பட்டால் உடம்பில் என்ன என்ன முறையான வலிகள் ஏற்படும். எனவே வில் விசை என்ற இரண்டு பகுதியும் ரொம்ப சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம். அதில் வில் நரம்பு என்பது நான் சொன்ன இயக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறது. இன்னொரு முக்கியமான குறிப்பு, ஏன் வேதசக்தி என்று பேசுகிறோம் என்றால் நம் நூல்கள் பேசியிருக்கின்றன. வில் நரம்பில் தாக்கம் ஏற்பட்டால் அதுதான் வர்மம் என்ற சொல் பயன்படுத்தினார்கள். வர்மத்தை எல்லா இடத்துலையும் பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. எங்கெல்லாம் வில் நரம்பினுடைய மையம் இருக்கிறதோ அது மட்டும்தான் வர்மமே தவிர மிச்சம் எதுவும் வர்மம் அல்ல இவர்களுடைய கோட்பாடு படி. எனவே நான்கு நிலையில் வில் விசை இருக்கிறது. ஒன்று வில் விசை உள்சூத்திரம் என்பது பாடல்களோடு உடையது, 300 பாடல்கள். வில் விசை உரை, அது தனியாக உரைநடையாக இருக்கும். வில் விசை வர்ம காண்டம் என்று ஒரு நூல் இருக்கிறது. அதற்குள் போனால் உடலினுடைய எந்தெந்த இடங்களில் என்னென்ன வலி வருவதற்கு மூல காரணமாக இருப்பது என்று காரணத்தை பேசுகிறது. எனவே வில் விசை என்ற நூலை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதிலே நான்கு விதமான நூல்கள் இருக்கின்றன. எனவே இந்த வில் விசையில் வில் நரம்பினுடைய இயக்கத்தை தெளிவாக தெரிந்து செய்தல் வேண்டும். அடுத்த காணொளியில் அதை பற்றி நான் பேசலாம் என்று நினைக்கிறேன்.